Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி ஆல இலக்கியத்தில் தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் தொடர்பான கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். பெரிய புராணத்தில் இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கேள்விகள். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சரி, ஓகே, இந்த நாற்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரி, பெரிய புராணம் பற்றி எங்கே படிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம அட்லீஸ்ட் நூல் வழியாவது தெரிஞ்சுக்கிட்டு வரணும். அப்படின்னா தான் நம்ம ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா பெரிய புராணம்னா ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் நமக்கு. ஓகே, பெரிய புராணம் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம். பெரிய புராணம் பற்றி உங்களுக்கு எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஓல்டு புக்கு பார்க்கலாம். டென்த்தில் ஓல்டு புக்கில் செய்யுள்ள வந்து உங்களுக்கு பெரிய புராணம் பற்றி கொடுத்துருப்பாங்க, பாட்டு கொடுத்துருப்பாங்க, படிச்சுக்கோங்க. நம்ம நூல்வெளி மட்டும் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிவனடியார் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேர். தனியடியார் எத்தனை பேர் அப்படின்னா அறுபத்தி மூணு பேர். தொகையடியார் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது பேர். சரிங்களா? எதனால் பெரிய புராணம்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்னா இந்த சிவனடியார்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களோட எழுபத்தி ரெண்டு பேரோட வரலாற்றை சொன்னதுனால தான் இந்த நூலுக்கு பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு. சரிங்களா? பெரிய புராணத்துக்கு பெரிய புராணத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் தான் வந்து இயற்றியிருப்பாரு. சரி, ஓகே, பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் என்னென்ன பேர் வந்து இட்டார் அப்படின்னா திருத்தொண்டர் புராணம், திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேர் வந்து வைக்கிறாரு. இவருடைய பாடல்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா தெய்வ மனம் கமல்ற மாதிரி தான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரன் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட அப்படின்னு சொல்லி சேக்கிழாரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து புகழ்ந்திருப்பார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவன் சொல்லிட்டு சேக்கிழாரை யார் புகழ்ந்தாங்கன்னு கேட்பாங்க, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சரிங்களா? இந்த பாடல் வந்து எப்படி பாட் பாடப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. தில்லை நடராஜ பெருமான் உலகெல்லாம் அப்படின்னு சொல்லி அடியெடுத்து கொடுத்து தான் இந்த பாடல் வந்து வந்து பாடப்பட்டிருக்கும். இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா உலகம், உயிர், கடவுள் இந்த மூன்றையும் காட்டும் ஒருகே காட்டும் புராணம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. பெரிய புராணம் யாரு சொன்னாங்க அப்படின்னு கேட்பாங்க, திருவிக்கா வந்து சொல்லியிருப்பாங்க. பெரிய புராணத்தோட ஆசிரியர் யார் உங்களுக்கே தெரியும், சேக்கிழார். இவரோட இயற்பெயர் வச்சும் கேட்பாங்க. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா அருண்மொழி தேவர். ஓகேவா? இவருடைய காலம் அப்படின்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. இவர் எங்க பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துள்ள குன்றத்தூர்ல வந்து பிறந்திருக்காரு. இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இயற்பெயர் அருண்மொழி தேவர். சிறப்பு பெயர் பாருங்க, தொண்டர் சீர்பரவார் தெய்வ சேக்கிழார். இவரோட சிறப்பு பெயர் என்ன? தொண்டர் சீர்பரவார் தெய்வ சேக்கிழார். சரிங்களா? அனா அனபாய சோழனிடம் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா அமைச்சரா வந்து இருந்திருப்பாரு. இவர் என்ன பட்டம் வாங்கினார் அப்படின்னு கேட்பாங்க, உத்தம சோழ பல்லவன்ற பட்டம் வந்து வாங்கியிருப்பார். சரிங்களா? தன் மக்கள் அளவை, நிறைகோள், பசு, தண்ணீர், பந்தல் இது அனைத்துக்கும் திருநாவுக்கரசரோட பேரை சூட்டினவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பூதியடிகள். அப்பூதியடிகள் எந்த ஊர்ல பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்களூர்ல பிறக்கிறாரு. அவரோட மூத்த மகன் வந்து பாம்பு தீண்டி வந்து இறந்துருவாரு. திருநாவுக்கரசர் இறந்த பிள்ளையை எழுப்ப பாடிய திருப்பதிகம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கெல்லாம். இம்ப இவ்வளோதான் நமக்கு வந்து நூல்வெளி. இதை படிச்சிட்டிங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு போதும்.
நெக்ஸ்ட்டு நமக்கு பெரிய புராணம் பற்றி எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்தில் நியூ புக்கில் இயல் ரெண்டில் நமக்கு பெரிய புராணம் பற்றி கொடுத்துருப்பாங்க. என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பெரிய புராணத்தோட ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க. சேக்கிழார். உலகம், உயிர், கடவுள் இந்த மூன்றத்தையும் ஒன்றே காட்டும் புராணம் தான் பெரிய புராணம் படித்தோம். யாரு சொன்னாங்க? திருவிக்கா அவர்கள் வந்து சொன்னாங்க. பாட்டு படிச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து ஈஸியாக தான் இருக்கும் பாட்டு. ஓகே, நம்ம ஸ்ட்ரைட்டாக நூல்வெளிக்கு போயிடலாம். சுந்தரரோட திருத்தொண்ட தொகை என்ன அப்படின்னா அடிவரோட பெருமையை வந்து சொல்லுது. இந்த திருத்தொண்ட தொகையை கொஞ்சம் விரித்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி எழுதியிருப்பாங்க. என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் திருவந்தாதி. சரிங்களா? இது என்ன சொல்லுது அப்படின்னா ஒவ்வொரு பாடல்லையும் அடியார்களோட சிறப்பை வந்து சொல்லுது. சரிங்களா? இந்த நூலை இந்த ரெண்டு நூலையும் அடிப்படையாக வச்சு தான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சேக்கிழார் வந்து ஒவ்வொரு புராணத்தையும் ஒவ்வொரு அடியாராக அறுபத்தி மூணு மூவரோட சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டதான் என்ன அப்படின்னா பெரிய புராணம். பெரிய புராணம் வந்து எத்தனை பேர்த்தோட சிறப்பு விளக்கி பாடப்பட்டதுன்னு கேட்பாங்க. அறுபத்தி மூணு. சரியா? சுந்தரோட திருத்தொண்ட தொகை, நம்பியார் நம் நம்பியாண்டார் நம்பியோட திருத்தொண்டர் திருவந்தாதி, இது ரெண்டுத்தையும் விரிச்சு எழுதப்பட்டதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். சரிங்களா? திருத்தொண்டர் புராணம் இதன் பெருமை காரணமாக தான் என்ன அழைக்கப்பட்டது அப்படின்னா பெரிய புராணம் என்று அழைக்கப்பட்டது. இவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. சரிங்களா? சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக வந்து இருந்திருப்பாரு. இது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பக்தி சுவை நடி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ அப்படின்னு சொல்லி இவரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகே, இப்போ நம்ம கேள்விகளுக்கு போயிடலாம். கேள்வி பாருங்க. மணிமேகலை அப்படின்னா சீத்தலை சாத்தனா, சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் அப்படின்னா சேக்கிழார், திருவிளையாடற் புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி முனிவர். ஓகேவா? இப்போ நமக்கு நூல் கொடுத்துட்டு நூல் ஆசிரியர் கேட்டாங்க. இது நம்ம ஈஸியாகவே மேட்ச் பண்ணிடலாம். அடுத்தது சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் அப்படின்னு சொல்லி பட்டத்தை வழங்கினவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனபாய சோழன். இது வந்து நம்ம ஓல்டு டென்த்து புக்கில் இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பெரிய புராணத்தில் இருக்க சருக்கங்களோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. பதிமூன்று. அடுத்தது பாருங்க, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லி சேக்கிழார புகழ்ந்தவர் யார்? உங்களுக்கே தெரியும், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஷின், உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் என்ன அப்படின்னா பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க? திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள் சொல்றாங்க. பெரிய புராணம் எந்த நாட்டோட நீர்வளத்தை சிறப்பிக்குது அப்படின்னா சோழ நாடோட நீர்வளத்தை சிறப்பிக்குது. சரிங்களா? அருண்மொழி தேவர் என்ற இயற்பெயருடையவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. சேக்கிழார் தான். தொண்டர் சீர்பரவார் தெய்வ சேக்கிழார், அவருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். ஓகேங்களா? எல்லாமே நமக்கு ஞாபகம் வச்சுக்கணும்.
நெக்ஸ்ட்டு பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் என்ன பேர் வச்சார் அப்படின்னா திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் நூல் அப்படின்னா பெரிய புராணம் தான். நெக்ஸ்ட் பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் தற்போதைய மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க குன்றத்தூர்ல பிறந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அவருடைய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம். சரிங்களா? தமிழ்நாட்டில் சைவ சமயம் பற்றி எழுந்த முதல் காப்பியம் அப்படின்னு என்னன்னு கேட்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் தான். சரிங்களா? அடுத்தது கூற்று ஏ, பெரிய புராணம் பிள்ளை பாதி புராணம் பாதி. ரைட்டு தான். பிள்ளை என்பது திருநாவுக்கரசரை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தப்பு. சரிங்களா? பெரிய புராணம்னா பிள்ளை பாதி புராணம் பாதி. ஏன் இங்க திருநாவுக்கரசரை குறிக்கும், இது வந்து தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருநா திருஞான சம்பந்தரோட வரலாற்றை மட்டும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தாறு பாடல்களா வந்து பாடியிருப்பாங்க. சரிங்களா? அதனால தான் பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பிள்ளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தரை வந்து குறிக்கும். இங்க திருநாவுக்கரசன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது வந்து தவறு நமக்கு. திருத்தொண்ட புராணம் என்று அழைக்கப்படுவது அப்படின்னா பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது என்னது? பெரிய புராணம். பெரிய புராணத்தோட ஆசிரியர் யாரு? சேக்கிழார். இவருடைய இயற்பெயர் என்ன? அருண்மொழி தேவர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவருடைய காலம் அப்படின்னா பனிரெண்டாம் நூற்றாண்டு. இவர் எங்க பிறந்தாரு? காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர்ல, அதாவது தொண்டை நாடு புலியூர் கோட்டத்துக்கு பக்கத்துலன்னு சொல்லுவாங்க. பணி வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அநாயக சோழனிடம் தலைமை அமைச்சராக பணி புரிஞ்சிருப்பாரு. இவருடைய பட்டம் என்னென்ன பார்த்தோம்? தெய்வ சேக்கிழார், தொண்டர் சீர்பரவுவார். அதுக்கப்புறம் அமைச்சராக இருந்தபோது உத்தம சோழ பல்லவராயன் சொல்லி பேரும் வந்து வாங்கியிருப்பார். சரிங்களா? இதுல எத்தனை காண்டம்? ரெண்டு காண்டம் பார்த்தோம், பதிமூணு சருக்கம் பார்த்தோம், நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்களை கொண்டதான் என்ன அப்படின்னா பெரிய புராணம். இதுல முதல் சருக்கம் அப்படின்னு கேட்பாங்க. முதல் சருக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமலை சருக்கம். சரிங்களா? முதல் சருக்கம்னா திருமலை சருக்கம், கடைசி அதாவது இறுதி சருக்கம். மொத்தம் எத்தனை? பதிமூணு சருக்கம் இருக்கு அப்படின்னா இதுல அஞ்சு, இதுல எட்டு. சரிங்களா? அஞ்சு எட்டு கூட்டினா உங்களுக்கு பதிமூணு. இதுல வந்து வெள்ளை யானை சருக்கம் அப்படின்னு சொல்லி இருக்கும். சரிங்களா? தமிழின் முதல் கலாய்வு நூல் அப்படின்னு சொல்லி எதை சொல்லுவாங்கன்னா நம்ம திருத்தொண்ட தொகை புராணத்தை தான் வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் என்ன அப்படின்னா பெரிய புராணம். இதுவும் அதே தான், உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் காட்டும் காவியம் என திருவிக்கா எந்த காப்பியத்தை வந்து சொல்றாரு அப்படின்னா பெரிய புராணத்தை தான் வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட் பாருங்க, பொங்கு கடல் கல்மிதப்பிற் போதோறும் அவர் பெருமை அங்கணர்த்தம் புவனத்தில் அறியாதார் யாருளே இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பெரிய புராணத்துல தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பெரிய புராணம் என்னும் நூலுக்கு சேக்கிழார் என்ன பேர் வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம் இதுதான் பெரிய புராணம் சொல்லி வந்துச்சு. நெக்ஸ்ட் கொஷின், சேக்கிழார பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வழவ என புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். நெக்ஸ்ட் சேக்கிழாரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா அருண்மொழி தேவர். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். ரைட்டு தான், இதுவும் ரெண்டுமே ரைட்டு தான். அப்போ நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி.
கூற்று இரண்டும் சரி. இந்த கொஷின்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி எத்தனை டைம் கேட்டுட்டாங்க பாருங்க. உலகம், உயிர், கடவுள் மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் தான் பெரிய புராணம். யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா திருவிக்கா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு சொல்லி சேக்கிழார புகழ்ந்துரைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்தது பாருங்க, அளவில் சனம் செலவொழிய வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னந்தளியாய் உருவேனில் பரிவகற்றி இப்பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். பெரிய புராணம். இதில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்ட கொஷினே தான் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருப்பாங்க. அட்லீஸ்ட் நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்தா கூட நம்ம மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பாருங்க, உத்தம சோழ பல்லவர் என்னும் பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேக்கிழார் தான். சேக்கிழாரோட இயற்பெயர் அப்படின்னா அருண்மொழி தேவர். தொண்டர் சீர்பரவார்னாலும் நம்ம தொண்டர் சீர்பரவார், தெய்வ சேக்கிழார் நம்ம யார் சொன்னோம்? உத்தம சோழ பல்லவராயர். எல்லாமே நம்ம சேக்கிழார் அவர்கள் தான். திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு சொல்லி பெரிய புராணத்துக்கு முதல் நூலாக அமைந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் தொகை. சரிங்களா? சுந்தரரோட திருத்தொண்டர் தொகை, நம்பியாரா நம்பியார் நம்பியார் நம்பியாண்டார் நம்பியார் எழுதப்பட்ட திருத்தொண்டர் தொகை திருவந்தாதி. இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் இவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா திருத்தொண்டர் புராணத்தை வந்து உருவாக்கியிருப்பாரு சேக்கிழார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ அப்படின்னு சொல்லி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனால் பாராட்ட பெற்றவர் தான் சேக்கிழார் அவர்கள். இந்த லைன்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆசனத்தில் பூசணைகள் அமர்வித்து விருப்பினடும் வாசம் நிறை திருநீற்று காப்பேந்தி மனத்தழைப்ப இந்த பாடல் அடிகள் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். நெக்ஸ்ட், உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் அப்படின்னு சொல்லி திருவிக்கா எதை சொல்றாரு? பெரிய புராணத்தை வந்து சொல்றாரு. அடுத்தது பாருங்க, தொண்டர் சீர்பரவார் என்று போற்றப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வ சேக்கிழார். ஓகேங்களா? பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. திருக்கோவையர் யாருது அப்படின்னா ஆண்டாள்து. திருப்பாவை அப்படின்னு சாரி திருக்கோவையர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகருது. திருப்பாவை ஆண்டாள் போட்டுருவீங்க. கலிங்கத்து பரணி ஜெயம் கொண்டார் சேக்கிழார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணத்தை இயற்றியவர் தான் சேக்கிழார். சரிங்களா? பெரிய புராணத்துல யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. திருஞான சம்பந்தர். நம்ம பார்த்தோமா, பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதே தான் திருஞான திருஞான சம்பந்தரோட இதுதான் வந்து என்னன்னா ஃபுல்லாக வந்து சொல்லியிருப்பாங்க. பெரிய புராணம் எழுதிட துணை நின்ற நூல் அப்படின்னா திருத்தொண்ட தொகை இருந்ததுனால தான் பெரிய புராணம் வந்து நம்ம எழுதணும். உலகெல்லாம் என்று இறைவன் அடியெடுத்து கொடுக்க பாடப்பெற்ற நூல் தான் அப்படின்னா திருத்தொண்டர் புராணம். ஓல்டு புக்லேயே நம்ம பார்த்தோம். பெரிய புராணத்துள் குறிப்பிடப்படும் தொகை அடிகார் அடியார்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அடியார்கள். ஒன்பது அடியார்கள். அடுத்தது பாருங்க, பெரிய புராணம் காட்டும் முப்பொருட்கள் அப்படின்னா உலகம், உயிர், கடவுள். இதை மாற்றி கூட கொடுத்துருவாங்க. ஸோ இதையும் நம்ம நல்லா தெளிவாக படிச்சுக்கணும். அடுத்தது பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என்று பாராட்டப்பட்டவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் அவர்கள்.
நெக்ஸ்ட் பாருங்க, பெரிய புராணத்துல மூத்த திருநாவுக்கரசு வாளை குறித்து அறியும் போது பாம்பு தீண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில. இந்த பழைய புக்கில் டென்த்தில் இந்த பாட்டு படிச்சீங்கன்னா வந்து தெரியும். அடுத்தது உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் தான். அறுபத்தி மூணு தனியாட தனியாடியார்களோட வரலாற்றை கூறும் நூல் என்ன அப்படின்னாலும் பெரிய புராணம் தான். அறுபத்தி மூணு தனியடியார்கள். சரிங்களா? தனியடியார்கள் எத்தனை, தொகையடியார்கள் எத்தனைன்னு நம்ம பார்த்தோம். ஓகேவா? ரெண்டு காண்டம், பதிமூணு சருக்கம், நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு பாடல்களை கொண்டது. முதல் சருக்கம்னா திருமலை சருக்கம், இறுதி சருக்கம் அப்படின்னா வெள்ளையானை சருக்கம். இதுவும் நம்ம வந்து சொன்னோம். சரிங்களா? அடுத்தது தொண்டர் சீர்பரவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார் அவர்கள் தான். திருத்தொண்டர் மாக்கதை அப்படின்னா பெரிய புராணம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வாழ்க்கையை விவரிக்கும் நூல் அப்படின்னா பெரிய புராணம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள், ஒன்பது தொகையடியர்கள் மறக்கவே கூடாது. இந்த கொஸ்டின் பாருங்க, பெரிய புராணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேக்கிழார், கொன்றைவேந்தன், மூதுரை இதெல்லாமே ஔவையார் வந்து வருவாங்க. கலிங்கத்து பரணி ஜெயம் கொண்டார், மதுரா விஜயம் கங்காதேவி. இது வந்து unit question, unit eight question. எப்படி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ஆஸ்க் பண்ணியிருக்காங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோதான் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கிற ஓரளவு கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஃபார்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ். பெரிய புராணம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.